Kamalhaasan போன்ற இடதுசாரி சிந்தனையாளர்கள், அவர் வந்து not leftist, not rightist also, centrist அவர் இல்லையா? மக்கள் நீதி மையம். நீட் தேர்வுக்கும் சனாதனத்துக்கும் என்ன சம்பந்தம்? நீட் தேர்வு என்பது கல்வி கொள்ளையர்கள், மருத்துவ கொள்ளையர்கள். எழுச்சி தமிழர் அவர் என்ன சொல்றாருன்னா, சனாதனத்தினாலதான் ஆணவ கொலை நடக்குது. எப்பா நீங்க சனாதனத்தை ஒழிச்சீங்க, சனாதனத்தை எரிச்சீங்க இல்லைங்களா? ஈவாரோட சாதனை என்ன? ஜாதி ஒழிப்பு. ஆனா இன்னும் அரசு கெஜெட்லயே ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜாதி இருக்குது. இவங்க பண்ற அரசியலுக்கு சனாதனத்து மேல ஏன் பழி போடணும்? சனாதனம் என்பது உன்னதமானது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், சாதி இரண்டொழிய வேறில்லை, இதெல்லாம் தான் சனாதனம். kamalhaasan இன்னைக்கும் முஸ்லீம் பயங்கரவாதத்தால பாதிக்கப்பட்டவர். அவருடைய படம் விஸ்வரூப படம் ஓட முடியல. கருத்துரிமை, அவருடைய கருத்துரிமை அந்த படத்துல சொல்ல முடியல. இன்னும் குறிப்பா சொல்ல போனா kamalhaasan இந்த நாட்டை விட்டு போயிடுறேன்னு. ஆனா அவர் என்னங்கிறாருன்னா, உலகின் முதல், இந்தியாவின் முதல் தீவிரவாதி யாருன்னா இந்துக்கள். அவர் என்ன சொல்லி அரசியலுக்கு வந்தாரு? குடும்ப ஆட்சியை ஒழிப்போம், லஞ்ச ஊழலை ஒழிப்போம். அவருடைய டார்ச் லைட்டை வச்சு டிவியை உடைச்சாரு. இப்ப எந்த கட்சியில மெம்பரா இருக்கிறாரு, எந்த கட்சியில எம்பி ஆயிருக்கிறாரு? இதுக்கு அவர் அரசியலுக்கு வராமே இருந்திருக்கலாமே. இந்திய மண்ணில் பிறந்துக்கிட்டு இந்தியனா இருந்துட்டு நீங்க வந்து சீனாவுக்கு ஆதரவா இருந்தீங்கன்னா,
Ilayabhratham நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் இந்து மக்கள் கட்சி தலைவர் நம்ம அர்ஜுன் சம்பத் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
Ilayabhratham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
ஓகே சார். இப்போ அதாவது kamalhaasan அவர்கள் அகரம் ஃபவுண்டேஷனில் போய் பேசுகிறார் சார். அதாவது ஒரு சின்ன லைன் தான் சொல்கிறார். அதாவது சர்வாதிகாரத்தையும் அதாவது சனாதன சங்கிலியும் ஒழிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கல்வி தான் முக்கியமானது. அவர் சொன்னது என்ன தப்பு இருக்குது சார்? எதுக்கு சார் எல்லாரும் அவர் அந்த அளவுக்கு எதிர்க்கிறீங்க நீங்கள்?
கல்வியினுடைய மகிமை குறித்து, மகத்துவம் குறித்து சனாதன ஹிந்து தர்மம் மிக பெரும் அளவிலே போற்றி பாதுகாத்து அந்த ஞான பரம்பரை, கல்வி பாரம்பரியம் இன்று வரை நாம் அதை வந்து கடைபிடித்து வருகிறோம். இந்த பூமிக்கே ஞான பூமின்னு பேர். ஆனால் மெக்காலே கல்வி திட்டம், வெள்ளையன் வந்த பிறகுதான் நாம் எழுத படிக்க கற்றுக்கொண்டோம், வெள்ளையர்கள் வந்த பிறகுதான் இந்தியாவுக்கு கல்வி கிடைத்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்பவர்கள் அவர்கள். வெள்ளையன் இங்கு வருவதற்கு முன்பாகவே நம்ம நாட்டில் காவியங்கள், இதிகாசங்கள், இன்ஜினியரிங் மார்வலஸ் என்னங்க கல்லணை எல்லாம். இப்போ கலைஞர் தான் கேட்டார், எந்த பொறியியல் கல்லூரியில் ராமர் படித்தார்னு. ஆனால் பொறியியல் கல்லூரியில் படிக்காமலே நம்முடைய குருகுலங்கள் மூலமாக நாம் கல்வி சிறந்த நாடாக நம்முடைய நாடு இருந்திருக்கிறது. kamalhaasan போன்ற இடதுசாரி சிந்தனையாளர்கள், அவர் வந்து not leftist, not rightist also, centrist அவர் இல்லையா? மக்கள் நீதி மையம். அவர் நீண்ட காலமாகவே நம்முடைய சனாதன ஹிந்து தர்மத்தின் மீதும் நமது தேசத்தின் மீதும் பெரிய மரியாதையெல்லாம் அவருக்கு கிடையாது. அவங்கெல்லாம் வந்து உலகத் தொழிலாளர்களை ஒன்று சேருங்கள், சர்வதேசியவாதம் அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறவங்க. அவங்களுக்கு இந்த நீட் தேர்வுக்கும் சனாதனத்துக்கும் என்ன சம்பந்தம்? நீட் தேர்வு என்பது கல்வி கொள்ளையர்கள், மருத்துவ கொள்ளையர்கள், அதாவது மருத்துவ கல்வியில் இவ்வளோ இடம் வேணும்னா இத்தனை ரூபா பணம் கட்டணும் அப்படிங்கிற நிலை தான் இருந்தது. இன்றைக்கி நீட் தேர்வு வந்த பிறகு சாதாரண ஏழை எளிய மக்கள் கூட நீட் தேர்வில் பாஸ் ஆகி, முரசொலி மாறன் மகள் அல்லது பேத்தி, தயாநிதி மாறன் மகள், முரசொலி மாறன் பேத்தி, அவங்களுக்கு மெடிக்கல் காலேஜில் பணம் இருந்தும் அதிகாரம் இருந்தும் மந்திரி பதவி இருந்தும் நீட் தேர்வு பாஸ் ஆகலை, மருத்துவக் கல்லூரியில் படிக்க முடியல இல்லைங்களா? பணம் இருந்தால்தான் மருத்துவக் கல்லூரி என்கிற நிலையை மாற்றி இன்றைக்கு சாதாரண பஸ் கண்டக்டர் மகள், கிராமப்புற ஏழை எளிய மக்கள் எல்லோரும் வந்து இன்றைக்கி டாக்டர் ஆகிறாங்கன்னா அதுக்கு இந்த நீட் தேர்வு தான் காரணம். மருத்துவ படிப்பை, மருத்துவத்தை, கல்வியை கல்வி வியாபாரிகளிடமிருந்து விடுவித்தது இந்த நீட் தேர்வு, நம்முடைய மத்திய அரசாங்கத்தினுடைய தேசிய கல்விக் கொள்கை. இவங்கெல்லாம் வந்து அதுக்கு எதிர்ப்பானவங்க. அவங்க வேணும்னே ஏதோ சனாதன சங்கிலியை உடைப்போம். இப்போ இவர் இப்படி மக்கள் நீதி மய்யம் kamalhaasan இப்படி பேசுகிறாரு, பெரிய அறிவாளி, கலை ஞானி அவர், அவர் அப்படி பேசுகிறாரா? இன்னொருத்தர் எழுச்சி தமிழர், அவர் என்ன சொல்கிறாருன்னா சனாதனத்தினால தான் ஆணவ கொலை நடக்குது. எப்பா நீங்கள் சனாதனத்தை ஒழிச்சிங்க, சனாதனத்தை எரிச்சிங்க இல்லைங்களா, ஜாதியை ஒழிச்சிட்டிங்க. ஈவேரா காலத்திலேயே ஜாதி ஒழிஞ்சு போச்சு. ஈவேராவோட சாதனை என்ன? ஜாதி ஒழிப்பு. ஆனால் இன்னும் அரசு கெஜெட்லேயே ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜாதி இருக்குது. இன்றைக்கும் ஜாதி வாரியான, அதுலேயும் குறிப்பாக பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான அந்த குற்றங்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக நடக்குது. என்ன காரணம்னா இவங்க திராவிட கொள்கை தான். இவங்கெல்லாம் சனாதனத்து மேலே பழியை போட்டுட்டு இவங்க பண்ணுற அரசியலுக்கு சனாதனத்து மேலே ஏன் பழி போடணும்? சனாதனம் என்பது உன்னதமானது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர், சாதி இரண்டொழிய வேறில்லை. இதெல்லாம் தான் சனாதனம். சனாதனம்ங்கிறது உலகத்து மக்களை எல்லாம், இன்னும் காக்கை குருவி எங்கள் ஜாதி நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். என்னங்க, சனாதனம் என்பது எல்லா உயிர்களுக்கும் இன்பத்தை தருவது, மேன்மையை தருவது. அந்த சனாதனத்தின் மீது பழியை போட்டுட்டு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம், kamalhaasan வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை பண்ணியிருக்கார். kamalhaasan இன்றைக்கும் முஸ்லீம் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர். அவருடைய படம் vishwaroopam படம் ஓட முடியல. கருத்துரிமை, அவருடைய கருத்துரிமை அந்த படத்தில் சொல்ல முடியல. ஆப்கானிஸ்தானில் நடக்கிற தீவிரவாதத்தை பற்றி எடுத்தா, பயங்கரவாதத்தை பற்றி எடுத்தா, இங்கே இருக்கிற முஸ்லீம்கள் தேட்டர் கொளுத்துறாங்க. மணிரத்னம் காஷ்மீர் ரோஜா படம், அதுக்காக அவர் வந்து ஒரு காட்சி அமைச்சார். உயிரே உயிரே பாடலில் அந்த அம்மா வந்து அப்படியே அந்த பர்தா நழுவி போகும். உடனே எங்கள் ஊர் பாட்ஷா வந்து மணிரத்னம் வீட்லேயே குண்டு போட்டான். இவங்கெல்லாம் வந்துங்க இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் kamalhaasan இந்த நாட்டை விட்டே போயிடுறேன்னு. ஆனால் அவர் என்னங்கிறாருன்னா, உலகின் முதல், இந்தியாவின் முதல் தீவிரவாதி யாருன்னா இந்துக்கள்ங்கிறார். அவர் ஒரு வெறுப்பு, இந்து சமய வெறுப்பு, இந்திய வெறுப்பு. அவங்கெல்லாம் உலகு தழுவிய சிந்தனைக்காரங்க, ஞானிகள். அவங்க எங்கள் மேலே இப்படியான பழியை சுமத்துறது அநியாயம். அவர் வந்து அவர்கிட்ட நியாயம் இல்லை. அவர் என்ன சொல்லி அரசியலுக்கு வந்தார்? குடும்ப ஆட்சியை ஒழிப்போம், லஞ்ச ஊழலை ஒழிப்போம். அவருடைய டார்ச் லைட்டை வச்சு டிவியை உடைச்சார். இப்போ எந்த கட்சியில் மெம்பராக இருக்கிறாரு, எந்த கட்சியில் எம்பி ஆகிருக்கிறாரு? இதுக்கு அவர் அரசியலுக்கு வராமே இருந்திருக்கலாமே. இவங்க எல்லாமே வந்துங்க தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்துடக்கூடாது, தமிழ்நாட்டில் இந்துக்கள் சுயமரியாதையோடு வாழக்கூடாது, தொடர்ந்து வெறுப்பு. பிஜேபி உள்ளே வந்துடும், இந்துத்துவா உள்ளே வந்துடும். இந்துத்துவாவுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம். கன்னியாஸ்திரிகள் இரண்டு பேர் கேரளத்தை சார்ந்தவர்கள், சத்தீஸ்கர் மாநிலத்திலே மோசடி மதமாற்ற நடவடிக்கை பெண்களை ரயிலிலே வைத்து கொண்டு வருகிறார்கள். அதை காவல்துறை தடுக்குது. அந்த நாட்டில் மாநிலத்தில் அந்த மாநிலத்தில் மதமாற்ற தடை சட்டம் இருக்குது, அதன்படி கைது பண்ணியிருக்காங்க. உடனே இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஜஸ்டிஸ் ஃபார் ஆசிபா மாதிரி, சேவ் சிரியா மாதிரி, சேவ் பாலஸ்தீன் மாதிரி, இப்போல்லாம் சேவ் கன்னியாஸ்திரி. அது பிஜேபி, கேரள மாநில பிஜேபியும் கன்னியாஸ்திரி. கோணத்தில் கூட்டம். கிறிஸ்தவர்கள்ட்ட எப்பவுமே ரெகுலராக காசு வாங்கிட்டு இருக்கிறாங்க தீக்காக்காரங்க. அங்கே காசு வாங்கிட்டு இந்து மதத்தை திட்டுறது. கிறிஸ்தவர்கள் போட்டு கொடுத்த மேடை அது. நேற்று கும்பகோணத்தில் ஏறி திராவிடர் கழகத்தை சார்ந்த ஒருத்தர் பேசுகிறாரு, இந்துன்னா வேசி மகன், இந்துவாக இருந்தால் ஜாதி போகாது, நம்ம கிறிஸ்தவராக மாறுறது நல்லது. இந்த மாதிரியான பிரச்சாரம் பண்ணுறதுக்கு தான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. kamalhaasan, தீகா, கம்யூனிஸ்ட்டு, வெங்கடேசன், இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், எல்லாம் எந்த அளவுக்கு இந்துக்களை கேவலப்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு மதவெறி சக்திகளுக்கு ஆதரவும் ஊக்கமும் கொடுக்க முடியுமோ. சிக்கந்தர் மலையாக மாத்திரக்கு ஆதரவு இவங்கெல்லாம். விடுதலை சிறுத்தை திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலையாக மாத்திரக்கு ஆதரவு. இப்படி ஒரு தொடர்ந்து ஒரு கூட்டம் இயங்கி கொண்டிருக்கிறது. சினிமா துறையில் இயங்குது. அகரம் அறக்கட்டளை வசதியற்ற ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை இதெல்லாம் கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. இது மாதிரி பல அறக்கட்டளைகள் சேவை செய்கிறாங்க. அகரம் அறக்கட்டளை வந்து கல்வி சேவை செய்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து எதுக்கு இந்த அரசியல்லாம் பேசணும்? இந்த அகரம் அறக்கட்டளையை மிகப்பெரிய என்ஜிஓ ஆக்கிட்டானுங்க இப்போ. இந்து சமயத்துக்கு எதிராக, நாட்டுக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக, மத்திய அரசு திட்டங்களுக்கு எதிராக, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக. இதெல்லாம் Suriya வோட வேலையா?
சிவகுமார் குடும்பத்தார் இந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், இந்த புஸ்தக கண்காட்சி நடத்துகிறாரு Stalin குணசேகரன், இவங்களோட சகவாசம் இவங்களுக்கு இல்லைங்களா? ஜெய்பீம் படம் அழகாக இவங்களையெல்லாம் டூல் கிட்டாக பயன்படுத்திக்கிறாங்க கம்யூனிஸ்டுகள், கிறிஸ்தவர்கள். நோ Modi க்கு எதிராக, இந்த நாட்டினுடைய கொள்கைகளுக்கு எதிராக, தமிழகத்தினுடைய கல்விக்கு எதிராக. இவர் குழந்தையை கொண்டு போய் Suriya எங்கே படிக்க வைக்கிறாரு? மும்பையில் படி அஞ்சு மொழி படிக்க வைக்கிறாரு. ஆனால் இங்கே மும்மொழி கல்வி திட்டம் கூடாது. Suriya வந்து சூர்யாவுடைய மனைவி, அப்புறம் அவர் தம்பி கார்த்தி, எல்லாமே ஆக்டிவிஸ்ட் ஆயிட்டாங்க. காரண சகவாசம். அந்த ஆக்டிவிஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அர்பன் நக்சல்கள், கம்யூனிஸ்டுகள், கிறிஸ்தவர்கள், ரொம்ப லாபகமாக தலித் ஆக்டிவிட்டீஸ், அந்த ஆக்டிவிஸ்ட் அவங்க எல்லாம் இந்த அகரம் அறக்கட்டளையை நல்லா பயன்படுத்திக்கிறாங்க. நீங்கள் பொற்கோயில் அம்மா அத்தனை குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்க, இத்தனை குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் எத்தனை குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. அவங்கெல்லாம் யாராவது இப்படி அரசியலில் தலையிட்டு இப்படி குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்களா? இது வேணும்னா பண்ணுறாரு. இது ஒரு செட்டப்பு. திரைத்துறையை அவங்க பிடியில் வச்சுருக்கிறாங்க. கல்வித்துறையை இன்றைக்கி திராவிட மாடல் அரசாங்கம் இப்படி வச்சுருக்குது. kamalhaasan இன்றைக்கி திராவிட மாடல் அரசாங்கத்தில் ராஜ்யசபா எம்பி. அவர் இந்த ஹிந்து தர்மத்துக்கு எதிராக, சனாதன தர்மத்துக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் பண்ணுவார். அவர்கிட்ட இருந்து என்ன சனாதனம் என்ன சங்கிலி போட்டு உன்னை கட்டி போட்டுது சொல்லு.
அவங்கள பொறுத்த வரைக்கும் சனாதனம் அப்படிங்கிறது அந்த வர்ணாசிரமத்தை தான் அவங்க சனாதனன்றத மாதிரி.
சரி, வர்ணாசிரம்னா என்ன, ஆசிரமம்னா என்ன? வர்ணம் என்பது வேறு, அது நிறைய விளக்கம் கொடுத்தாச்சுங்க இதுக்கெல்லாம். திருக்குறள் தான் வர்ணாசிரமம். திருக்குறளில் குடிப்பெருமைன்னு ஒரு அதிகாரம் இருக்கா? இருக்கா இல்லையா? பத்து பாட்டு இருக்கா இல்லையா? கடவுள் வாழ்த்து இருக்கா இல்லையா? திருக்குறள் நம்முடைய சனாதன ஹிந்து தர்மத்தினுடைய நூல். இவங்க அது இல்லை அப்படிம்பாங்க. இன்னும் வள்ளுவரே கிறிஸ்தவன்றான். வள்ளுவர் கிறிஸ்தவர், முருகன் இந்து இல்லை, சிவபெருமான் இந்து இல்லை. இந்த பிரச்சாரமெல்லாம் இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருப்பாங்க. வள்ளலார் இந்து இல்லை, இந்த பிரச்சாரம் இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருப்பாங்க. மக்கள் ஒரு சில இளைஞர்கள் அது கொஞ்சம் நேரத்திற்கு அவங்களுடைய இந்த பிரச்சாரத்துக்கு மயங்கலாம். சத்தியம் என்றைக்கும் தர்மம் என்றைக்கும் அழியாது, அதை அழிக்க முடியாது.
ஓகே சார், அடுத்ததான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுது அப்படின்னா, த கேரளா ஸ்டோரி அப்படின்ற ஒரு மூவி சார். அந்த மூவிக்கு எதுக்காக best director, best cinematography award கொடுக்கணும்?
இது வரைக்கும்
அதே மாதிரி ஆடு ஜீவித்தம்ன்ற ஒரு அற்புதமான படைப்பு, ஒரு அற்புதமான விஷயம், அது கண்டு கூட இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுது சார்.
சார் இதெல்லாம் வந்துங்க இந்த விருது கொடுக்கறது இதெல்லாம் வந்து அதுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்குது. இவ்வளவு நாள் இவங்க கேரளாவில் நடந்த இந்த கேரளா ஸ்டோரி, இந்த கேரளா ஃபைல்ஸ், லவ் ஜிகாத், இது தொடர்பான செய்திகள்லாம் மூடி மறைச்சிருந்தாங்க. காஷ்மீர் ஃபைல்ஸ் வர்ற வரைக்கும் கடந்த மாதம் நான் காஷ்மீர் போயிருந்தேன், ஜம்மு போயிருந்தேன். பனூன் காஷ்மீர் அப்படிங்கிற அமைப்பு நடத்திய நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கிட்டேன். நம்ம காஷ்மீரில் வந்து அரசியல் சாசன பிரிவு முந்நூற்றி எழுபது ரத்து பண்ணியிருக்கோம், வெற்றி. காஷ்மீருக்கு நாளைக்கு மாநில அந்தஸ்து கொடுக்குறோம், வெற்றி. காஷ்மீரில் இன்னைக்கு ஆப்ரேஷன் சிந்தூர், பகல்காம் படுகொலைகளுக்கு பதிலடி கொடுத்துருக்குறோம், வெற்றி. ஆனால் காஷ்மீரிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட ஹிந்துக்கள், உண்மை காஷ்மீரிகள், அவங்க இன்னும் அஞ்சு லட்சம் பேர் அகதிகள் முகாமில் இருக்காங்க. இவங்களை அங்கே கொண்டு போய் குடியேற்ற முடியுமா? அவங்க சொந்த வீடுகளுக்கும் அவங்க வயல்களுக்கும் அவங்களுடைய தொழிலுக்கும் அவங்களுடைய கல்விக்கும் அவங்க மண்ணுக்கு இவங்க குடிபோக முடியாத சூழல் இன்னைக்கும் இருக்குது. என்ன காரணம்னா, காஷ்மீர் பள்ளத்தாக்கு ஸ்ரீநகர் பகுதியிலிருந்து நூறு சதவீதம் இந்துக்கள் காஷ்மீரிகள் விரட்டி அடிக்கப்பட்டு விட்டார்கள். அங்கே ஜிகாதிகளின் கைதான் ஓங்கி இருக்கிறது. மூன்றில் ஒரு பங்கு காஷ்மீரம் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரமாக பாகிஸ்தான் கிட்ட இருக்கு. அந்த காஷ்மீரத்தில் டூரிஸ்ட் போனாங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் கூட ஹிந்துவாக இருந்தால் அவன் அங்கே வரக்கூடாதுன்னு தான் சுட்டது. சுட்டாங்களா இல்லையா? எதுக்காக சுட்டாங்க? மதம் பார்த்து. போய் Modi சொல்லு, நீ இங்கே வரக்கூடாது, காஷ்மீர் இஸ்லாமைசேஷன், காஷ்மீரில் ஒரு ஜினோசைடு நடந்து அங்கிருந்து நம்ம மக்கள் இன்றைக்கி இங்கே இருக்காங்க. இவங்களை அங்கே திரும்ப கொண்டு போய் அங்கே வைக்கணும், அதுக்கு சூழ்நிலை இல்லை. அப்போது இவங்களுக்குன்னு ஒரு நிலப்பரப்பை அங்கே கொடுக்கணும். அந்த கோரிக்கையோடு அந்த நிகழ்ச்சி அங்கே நடைபெற்றது, போயிருந்தோம். அதனால் நம்ம இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படிங்கிற அந்த படம் வந்ததுக்கப்புறம் தான் அங்கே நடந்தது ஒரு இனப்படுகொலை, இத்தனை பேர் அகதிகளாக வெளியே இருந்தான், ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டினா என்ன, இதெல்லாம் அப்போ தான் தெரிஞ்சுது. அதே மாதிரி இந்த கேரளா ஸ்டோரி, இந்த திரைப்படம் வந்த பிறகு தான் இடதுசாரிகள், அங்கே இருக்கக்கூடிய ஜிகாதிகள் அவங்கெல்லாம் எப்படி நடந்துக்கிறாங்க, அதில் சொல்லப்பட்ட சம்பவங்கள் எதுவுமே உண்மைக்கு மாறானதல்ல, உண்மையிலேயே நடந்தது. இன்றைக்கும் அந்த கேரக்டர்ஸ் இருக்குது, புரியுதுங்களா? அதனால் கேரளா ஸ்டோரிங்கிற படம் இந்த கேரள மாநில அங்கே வந்து நம்முடைய இந்துக்களுடைய அவல நிலை, நம்முடைய பெண்களின் நிலை, இதை வெளிப்படுத்தியிருக்கு. அதுக்கு ஒரு விருது கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன தப்பு? பூரா கம்யூனிஸ்ட்காரன் தயாரிக்கிற படத்துக்கு தான் விருது கொடுக்கணுமா? மாதொரு பாகனுக்கு மட்டும்தான் விருது கொடுக்கணுமா? மாதொரு பாகன் பெருமாள் முருகன் கொங்கு பெண்களை, அந்த பகுதியினுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, கோயிலை அவமதித்து மிகவும் மோசமாக ஆவணப்படுத்தி, இவெல்லாம் இலக்கியவாதிங்கிறான் கேட்டான், அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி அதுக்கு ஃபோர்டு ஃபவுண்டேஷன் நிதி பண்ணி அதை கம்யூனிஸ்ட்காரன் தூக்கி பிடிச்சி இப்பேற்பட்ட சதி கொங்கு கலாச்சாரத்தை, இந்து கலாச்சாரத்தை அழிக்க. அதனால் இந்த சதியின் ஒரு அங்கம் தான் இவங்கெல்லாம். அதுக்கு விருது கொடுத்தது சரிதான்.
ஓகே சார், அடுத்ததாக பார்த்தோம்னா இப்போ நம்ம ராகுல் அவர்களுக்கு வந்து நீ ஒரு இந்தியனா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்களே சார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த பவர் இருக்கா?
யாராக இருந்தாலும் அப்படி தானே கேட்பாங்க.
பிரியங்கா காந்தி
ஏங்க, இந்திய மண்ணில் பிறந்துக்கிட்டு இந்தியனாக இருந்துட்டு நீங்கள் வந்து சீனாவுக்கு ஆதரவாக இருந்தீங்கன்னா இது இயல்பாக மக்கள் பார்த்து கேட்கக்கூடிய கேள்வியைத்தான் இன்றைக்கி வந்து நீதிமன்றம் அவங்க வந்து நீதிபதி அப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஏதோ அந்த தடை உத்தரவையும் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
எதிர்கட்சியாக இருந்து ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடாதா சார் அவங்க?
தாராளமாக கேளுங்க. இப்போ எதிர்கட்சிகள் அவங்க அடங்கிய குழுவைத்தான் உலகம் முழுக்க நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து எடுத்துரைப்பதற்கு போனோம். திமுகலேருந்து கனிமொழி போனாங்க, காங்கிரஸ்லேருந்து சசி தரூர் எல்லாம் போனாங்க. இவங்கெல்லாம் உலகம் முழுக்க போய் சொல்லிட்டு வந்தாங்கல்ல. ஆ இப்போ trump இவ்வளவு கிறுக்குத்தனமாக பேசிகிட்டு இருக்காரு, இந்தியாவுக்கு வரி வரி விதிப்பேன், நீ ரஷ்யா கிட்ட பெட்ரோல் வாங்கக்கூடாது, இதெல்லாம் trump சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுக்கு அழகாக பதில் சொன்னார் சசி தரூர். கார்த்திக் சிதம்பரம் எவ்வளோ அழகாக பதில் சொல்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கிற புத்தி காங்கிரஸில் ஏன் ராகுலுக்கு இல்லை? ராகுல் இப்படி செயல்படுகிற காரணத்தினால வெளிப்படையாக சீன நாட்டுக்கு ராகுல் விசுவாசமாக இருக்கிற காரணத்தினால அப்படி ஒரு கேள்வி வந்திருக்குது. இனிமேலாவது ராகுல் திருந்துட்டுமே, தேசியவாதிகளின் பிடியில் காங்கிரஸ் வரட்டும். இன்னைக்கு காங்கிரஸுங்கிறது கிறிஸ்துவ மிஷினரிகளின் கைப்பிடியிலையும் அர்பன் நக்சல்களின் கைப்பிடியிலையும் சீனாவினுடைய கைப்பிடியிலையும் இன்னைக்கு காங்கிரஸ் போய் மாட்டிக்கிச்சு. அதில் அவர் வந்து இந்தியனான்னு கேட்குறதுல என்ன தப்பு? இதை ஜெயலலிதா அம்மா கேட்டாங்க, சோனியா காந்தி அண்டானியா மொயினா அம்மா தானே சொன்னாங்க. எங்கால் ராஜேந்திர பாலாஜி கேட்டார், ராகுல் எப்படியா ஒத்துக்க முடியும்? எந்த தாய்மாமன் மடியில் உட்கார வச்சு ராகுலுக்கு காது குத்துனாங்க? தாய்மாமன் மடியில் வச்சு காது குத்துனா தான் நான் வந்து அவன் இந்தியன். இவங்கெல்லாம் வந்து இது மக்கள் அப்படி தான் கேட்பாங்க. கோர்ட்டு கேட்டதில்லை, மக்கள் அப்படி தான் கேட்பாங்க ராகுல்.
இதில் ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. அது காங்கிரஸ் பதில் சொல்லட்டும். நீ வந்தே மாதரம் காங்கிரஸா இல்லை china காங்கிரஸா? நீ வந்தே மாதரம் காங்கிரஸா இல்லை அது என்னது அமெரிக்கா? அவர் அங்கிள் ஷாம் இருக்கார் இல்லையா, சாம் பிட்டோ, இந்தியர்கள்னாலே ஆப்பிரிக்காக்காரமாக இருக்கிறான்னு எல்லாருமே சொன்னார் இல்லையா? இன வாரியாக எங்கள் மக்களை பிரித்து அவமானப்படுத்தினா இல்லையா? காங்கிரஸ் இத்தாலி மாஃபியா பிடியில் இருக்குதுங்க. அதிலிருந்து முதல்ல காங்கிரஸை விடுவிக்கணும். அதுக்கு காங்கிரஸ் இருக்கிற சீனியர் லீடர்ஸ் எல்லாம் போராடணும். சசி தரூர், கார்த்திக் சிதம்பரம்லாம் போராடிட்டு இருக்கிறாங்க. இவன் நம்ம செல்வ பெருந்தகை, ராகுல் இவங்கெல்லாம் கொண்டு போய் திமுக கொத்தடிமைகளாக இருக்கிறாங்க. எங்கள் காமராஜரை பற்றி படு கேவலமாக திமுக காரன் பேசலாம் இல்லைங்களா? அதை கேட்டுட்டு கேட்டுட்டு இன்னும் செல்வ பெருந்தகையெல்லாம் சொல்கிறாரு, முடிஞ்சு போன விஷயங்கிறார். அவர் காங்கிரஸ்காரராக இருந்தால் அவருடைய உடம்புல அந்த தேசிய ரத்தம் காங்கிரஸ் ரத்தம் இருந்தால் சரிங்களா? அவரே காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தையே அடிக்க போனவர். நீங்கள் செல்வ பெருந்தகை கட்சி தான் அது. அது காமராஜர் காங்கிரஸா? அது யார்? என் மிகப்பெரிய தலைவர்கள் சத்தியமூர்த்தி, ராஜாஜி, என்னங்க எவ்வளோ பேர் இருந்த காங்கிரஸ். இவங்கெல்லாம் அந்த காங்கிரஸ் வேற. இது இது இத்தாலி மாஃபியா காங்கிரஸ். இது இது இன்னும் அதையும் தாண்டி இப்போ செல்வ பெருந்தகை காங்கிரஸ் ஆகி போச்சுங்க. அதனால் காங்கிரஸ் வந்து ராகுல் இவங்கெல்லாம் வந்து தவறான பாதையில் இருக்காங்க. நீதிமன்றம் அப்படி தான் கேட்கும்.
ஓகே சார், கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ தமிழ்நாடோட சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க Stalin ஓட கண்ட்ரோலில்?
டெய்லியும் போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே பூந்து அடிக்கிறாங்க. போலீஸ்காரரை துரத்திட்டு போகிறாங்க. ஒரு போலீஸ்காரர் போய் ரூம்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டான், ரவுடி பசங்கள்லாம் துரத்தி. அப்புறம் அவன் வெளியே வர வேண்டியதாக இருந்தது. இன்றைக்கி ஒரு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ அவர் போய் வெட்டியிருக்காங்க. ஒரு கோடி ரூபா நிவாரணம் கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா Stalin உக்கே தெரிஞ்சு போச்சு, என்னடா ஒரு ஒரு கோடி ஏன் கொடுக்குறாரு? போலீஸ் மத்தியிலேயே இப்போ அதிருப்தி உருவாயிருச்சு. நல்ல போலீஸார் வேலை செய்ய முடியாதுங்க. அவர் சுந்தரேசன் அவர் வெளிப்படையாக சொல்லிட்டு போனார், அவருடைய காரை பாதுகாப்புக்கு அனுப்புங்க அப்படிங்கிறாரு மந்திரி. அவருடைய ஜீப்பை காரை இவர் முடியாதுங்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஏடிஜிபி ஜீப் அனுப்பி ஒரு மாணவன் ஒரு சிறுவனை கடத்தியிருக்கிறாங்க கட்ட பஞ்சாயத்தில் இல்லையா? எப்படி எப்படி நல்ல அதிகாரிகள் அங்கே பணியாற்ற முடியும்? நேர்மையான அதிகாரிகள் எப்படி அங்கே பணியாற்ற முடியும்? காவல்துறை மிக பெருமை வாய்ந்தது தமிழகத்தில். நல்ல அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க, திறமையானவங்க இருக்காங்க. ஆனால் இவங்க முழுக்க முழுக்க திமுக கட்சி வேலை செய்கிற காவல்துறை மட்டுமே வச்சுக்கிறாங்க. புரியுதுங்களா? காவல்துறையில் உளவுத்துறை ஏடிஜிபிக்கு என்ன வேலைன்னா, இந்து மக்கள் கட்சி ஊர்வலமாக பிரச்சாரமாக தடை விதி, பிஜேபிக்காரன் எவனாவது IT wing சேர்ந்தவன் பதிவு போட்டானா கைது பண்ணு. புரியுதுங்களா? காவல்துறையோட வேலை என்ன?
உடனடியாக எதிர்கட்சிக்காரங்கன்னா நடவடிக்கை. என்னங்க, கருணாநிதி சிலை மேலே யார் மைய ஊற்றிட்டா இருபத்தி நாலு மணி நேரத்தில் புடி. கொலைகாரனை, கொள்ளைக்காரனை, போதைப்பொருள் கடத்துறவனை பிடிக்க வேண்டிய காவல்துறையை கட்சி வேலை செய்கிறதுக்கு வச்சுருக்கிறாங்க, ஏவல் துறையாக மாற்றி வச்சுருக்காங்க. காவல்துறை போய் அஃபிடவிட் தாக்கல் பண்ணுதுங்க. என்னன்னு பொன்முடிக்கு நாங்கள் பொன்முடிக்கு எதிராக, பொன்முடி பேசுனது தெரியும், எவ்வளோ ஆபாசம், எவ்வளோ வக்கரம், எவ்வளோ அசிங்கம். திமுக கட்சியிலேருந்து நீங்கள் அவரை பொறுப்புலேருந்து எடுத்துட்டீங்க, ஆனால் மந்திரியாக வச்சிருக்கிறீங்க. நீதிமன்றம் தானாக முன் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்குது. ஒரு பொறுப்புள்ள மந்திரி இப்படி பேசலாமா? வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. ஏன் நீங்கள் எஃப்ஐஆர் போடல, ஏன் விசாரிக்கல நீதிமன்றம் கேட்குது. இல்லை புகார்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த புகார்கள் மேலே எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? புகார்கள்லாம் முடித்து வைக்கப்பட்டு விட்டது. பொன்முடியை காப்பாற்றுறது காவல்துறை வேலை செய்யுது. புரியுதுங்களா? காவல்துறை தப்பு பண்ணிட்டு தலைமறைவாக இருக்காங்க இல்லைங்களா? செந்தில் பாலாஜி தம்பி தேடி கண்டுபிடிக்க முடியல, அவராக தான் வந்திருக்கிறாரு. ஆகாஷ் சுதாகர் தேடி கண்டுபிடிக்க முடியல, அவங்களா தான் வந்திருக்கிறாங்க. இன்னை வரைக்கும் பாருங்க, கோயில் காவலாளி அஜித்குமாரை அடிச்சு கொன்னாங்க மதுரையில், திருபுவனத்தில். அந்த கோயில் காவலாளி கொலைக்கு புகார் கொடுத்த அந்த அம்மா என்ன விசாரணை பண்ணியிருக்கிறீங்க? யார் அந்த சாருங்கிற மாதிரி அதில் யார் அந்த சார் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு கொடுப்பதும், அவர்களை தப்ப வைப்பதும், ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருப்பதும், இந்து மக்கள் கட்சி பிஜேபி தொண்டர்கள் நிர்வாகிகள் மீது பொய் வழக்கு போடுவதும், இதுதான் காவல்துறைக்கு வேலை. அதனால் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கூட்டு பாலியல் பலாத்கார சம்பவங்கள், அதே மாதிரி போதைப் பொருள் கடத்தல், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போலீஸ் ஸ்டேஷன் மேலே தாக்குதல். அதனால் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குங்க. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதனால தான் எடப்பாடி சொல்கிறார், மக்களை காப்போம், தமிழகம் மீட்போம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா? கன்ஃபார்மாக
மாற்றம் நிச்சயமாக வரும். பெரும் கோபத்தில் இருக்காங்க நம்முடைய தமிழக மக்கள், மிக பெரும் கோபத்தில். இந்த ஆட்சியாளர்களுடைய அராஜகங்கள் அதை பார்த்து மிகப்பெரிய கோபத்தில் இருக்காங்க. நிச்சயமாக அந்த கோபம் அறச்சீற்றம் நிச்சயமாக இருபது இருபத்தாறு தேர்தலில் வெளிப்படும்.
சார்? உங்கள் அற்புதமான கருத்து Ilayabhratham பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.